உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு வெள்ளைக்கறி, மற்ற வந்து வெங்காய சம்பல், மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி, மற்ற வந்து அப்பளம் மிளகா பாயசம் இவ்வளவு தான் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். கறியாக வச்சு வச்சு இறக்கும். ரெண்டு அடுப்பு மூட்டணும்னா ரெண்டு கறியாக வச்சு இறக்கலாம். இல்லை வெட்டி வைக்க மாட்டா. மழை எல்லாத்தையும் செய்வேன். அண்டையான் சமையல் மாதிரி இன்றைக்கு கொஞ்சம் அண்டைக்கு வந்து சமையல்காரர் இன்றைக்கு வந்து ஒரு 50-60 பேருக்கு சமைக்கிற வந்து தோல் சீவாடி நல்லா தான் இருக்கும்.
ஓ
மரவள்ளி கிழங்கு போடுறது உனக்கு பிடிக்காடி எனக்கு
ஆனா எனக்கு பிடிக்காது.
அப்போ ரெண்டு துண்டு மட்டும் தோல் சீவி போட்டு போட்டு விடு. தேடி பிடிச்சி.
புளியலின்
அறிவிப்பாளர்.
பாருங்க,
நீங்கள் கடைசியாக செய்கிறது சரி, முதலாவதாக செய்வா. அது முதலாவதாக தான் அதை செய்யணும்.
அது முதலாதான் செய்யும். இல்ல உங்களுக்கு தெரியாது.
இல்லையா வண்டி என்னென்னா ஒவ்வொரு கறி வைக்க அதை கொட்டி கொட்டி அங்கே வச்சு விடுறது.
கொட்டி கொட்டி கொண்டே வர்றது.
அப்போ தான் அது டேஸ்ட்டாக வரும்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Ssvlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு உண்மையிலுமே வந்து ஒரு நல்ல ஒரு காரியம் தான் செய்ய போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அம்மாவை வந்து நினைவஞ்சலி தான் கொண்டாட போகிறோம். ஆட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைவஞ்சலி தான் நாங்கள் வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கு எங்களோட வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம். என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சோறு, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு வெள்ளைக்கறி, மற்ற வந்து வெங்காய சம்பல், மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி, மற்ற வந்து அப்பளம் மிளகா பாயசம் இவ்வளவு தான் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். உங்களத்தையும் வந்து யார் சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் சமைக்க போகிறேன். மற்ற எல்லாரும் வடிவாக ஹெல்ப் பண்ணி தெரியும்னா நான் வந்து சமைப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறியெல்லாம் நாங்கள் வாங்கி கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்ன மரக்கறின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் மரக்கறி வெட்டி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு புதுசாக எங்களோட சேனலில் ஒரு ஆள் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ பேர் ரதினி அக்கா வந்திருக்கிறா. பாருங்க, இவ்வளவு வடிவா இருக்கிறா. அதோட வந்து வடிவா உருளைக்கிழங்கு சீத்தாரம் அவ்வளோ வந்து என்ன ரஜினி அக்கா கதை காணும் ஹாய்ன்னு சொல்லி விடுங்க.
ஹாய்.
எப்படி பாத்தீங்களா?
அம்மா அதையும் போல ரொக்கு தாத்தாவும் வந்திருக்கிறேன்.
ஓ, லொக்கு தாத்தா வந்திருக்கிறார். என்ன ஸ்மி?
ஆ.
இப்ப வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி தாரா. நாங்க வந்து அம்மாக்கள் இப்ப தான் காய் புளிங்கிட்டு வந்தவே அவையில் வந்து நீ தான் ஹெல்ப் பண்ணி தருவீங்க. மழை மணண்டு வேற நானும் எல்லாம் ஒன்றோட ஒரு ஒரு கறியா வச்சு வச்சு இறக்கும். ரெண்டு அடுப்பு மூட்டணும்னா ரெண்டு கறியா வச்சு இறக்கலாம். இல்லை வெட்டி வைக்க மாட்டா. மழை மணண்டு எல்லாத்தையும் செய்வேன். அண்டையான் சமையல் மாதிரி இன்றைக்கு கொஞ்சம் அண்டைக்கு வந்து சமையல்காரர் இன்றைக்கு வந்து ஒரு 50-60 பேருக்கு சமைக்கிற வந்து நான் வந்து இந்த பொறுப்பை ஏற்றிருக்கேன். நானே சமைக்கிறேன்னு சொல்லி.
பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு மழை வரப்போகுது. ஒரு ஆள் வந்து நின்று உங்களுக்கு வேலை செஞ்சாரு.
என்னது?
மழை வரப்போகுது, நீ வந்து நின்று வேலை செய்யறாரு. சரி, தோல் சீவான போட்டா நல்லா இருக்கும். என்ன
என்ன சொல்கிறீங்க?
தோல் தோல் சீவுறது சரியான கஷ்டம்.
என்ன எப்படி இருக்கும்?
ம்.
தோல் சீவாம போடுங்கம்மா, அது அவிய கணக்காக வரும்.
ம்
தேர்ச்சி கடையில் பார்த்தீங்களா, தோல் சீவ மாட்டாங்க.
ஓ, தோல் சீவ மாட்டாங்க.
உள்ள தோல் சீவாங்க.
என்ன செய்வோம்? தோல் சீவாட்டியும் நல்லா தான் இருக்கும்.
ஓ அப்படின்னு ஆனா எனக்கு பிடிக்காது தோல்.
மரவள்ளிக்கிழங்கு எங்க போடுறது? உனக்கு பிடிக்காட்டி எங்களுக்கு
அப்போ ரெண்டு துண்டு மட்டும் தோல் சீவி போட்டு போட்டு விடு. தேடி பிடிச்சி தேடி எடுக்கடு.
சுவேசன் சாப்பாடு போட
ஆனா ரெண்டு துண்டை மட்டும் சீவி போட்டு போட்டு விடு.
ஆ
சாப்பாடு போட தேடி எடுத்து போட்டுட்டு.
சாலிகா தேடி
தேடி எடுத்து போட மாட்டேன், தேடி எடுத்து போட்டு விட சொல்லு சுவேசனை.
சஜி எழும்பி அந்த கட்டிங் போட்டு எடுத்துட்டு வந்து வச்சு வெட்டுங்க.
எடுத்துற மாட்டீங்களா? வேலையில
இல்லை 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 இல்லை.
சரி, நான் சொல்றேன் உனக்கு அது கஷ்டம், வெட்டுறதே கஷ்டம்னா இதில் கொண்டா நான் அதை அப்படி தலையில வெட்டு.
கஷ்டப்படுறேன். சாலியக்கா எதுவுமே எனக்கு கஷ்டம் இல்லை சாலியக்கா.
இப்ப சொன்ன கஷ்டமா இருக்குது.
அது சும்மா கஷ்டம் மாதிரி நடிப்பேன். அன்றைக்கு கொஞ்சம் கலகலாண்டு வேலை நடக்குது.
ஏ நான் இல்லையா?
பெரிய நினைப்பு தான் தாமந்தபடியா கலகலாண்டு வேலை நடக்கும்.
அப்ப என்ன இன்றைக்கு கலகலண்ட வேலை நடக்குன்னா என்ன
இன்றைக்கு கலகலாண்டு வேலை நடக்குது
அன்னைக்கு இதை விட கலகலன்னு நடந்தது என்ன?
நடந்தது.
நடந்தா? அப்ப வாங்க ரித்திக், நாங்க போ.
கல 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 கலன்னு.
நீங்க உடுப்பு போட மாட்டீங்களா? மேல சட்டையன்னு போட மாட்டீங்களா? ரித்திக் ஏன் அழுத நீங்க?
அவன் அம்மா அவ அஸ்மி எங்க?
அவங்க வச்சு காரணம்
அச்சி போச்சா அங்க போனடா.
அச்சங்க.
சரி, இங்க இந்த பிரியாணி வேலை செய்ய.
ம். ரித்திக், அஸ்மியா கூட்டினாங்க.
ஓகே, வாங்க நாங்க மரக்கறியை வெட்டுவோம்.
ரித்திக், ரித்திக், அஸ்மியா கூட்டினாங்க.
அம்மா வந்து மலை மரண்டு தேங்காய் திருவி தருவா. சுவேசன் சுவேசன் அந்த இந்த தேங்காய் மிஷின் எடுத்துட்டு வந்துருக்கலாம். தேங்காய் திருவ மிஷின் டக்குன்னு செய்யிருக்கலாம்.
எத்தனை 200 தேங்காய் திருவ போகிறீங்க?
அப்ப
10 தேங்காய் தானே?
10 தேங்காய் அப்ப இந்த சுவேசன் திருவ 10 தேங்காய் சொல்றதெல்லாம் ஈஸி, வாயால சொல்லிடலாம் சுவேசன்.
ஏ 10 தேங்காய் திருவுங்க.
இல்ல திருவி தாங்க, இல்ல திருவி தாங்க.
இல்லை இல்லை
எவ்வளவு கஷ்டமா தெரியுமா உங்களுக்கு தேங்காய் திருவுறது?
குளிக்கலாமே முதல்ல.
திருப்பி வெட்டிட்டு
ஆ, திருப்பி இந்த முகத்தை அப்படி கழுத்தில் வட்டிட்டாடு. கழுத்தில் வட்டிட்டோம் உண்மையை அதை அப்படி செய்வேக்கா கழுத்தில் வட்டிட்டு.
சுவேசன் கத்தி வெட்டிட்டு
அது இதில் வடிவா தெரியுது கத்தி வட்டில.
உண்மையா வெட்டிட்டு கிட்ட அவனது காட்டுங்க. அதை எங்க சத்தியமா வெட்டி கடவுளை வெட்டிட்டீங்க.
இல்லை ரத்தம் வரையில.
ரத்தம் இருந்தா தானே வாரதுக்கு.
அது சக்தியே இல்ல, சாப்பிட இல்ல. அப்பா வந்து சமையல்ல தானே இருக்கின்ற அப்பா வந்து புலிகளின் குரல்ல, புலிகளின் குரல் என்ன?
ஹோட்டல்ல வேலை.
அறிவிப்பாளர்.
புலிகளின் குரல்ல அறிவிப்பாளர் இல்ல. என்ன என்ன பேசல பேசல சமைக்கத்தான் போனவர். என்னப்பா
ம்
ஆரம்பிக்கலாமான்ற மாதிரி நாங்கள் வந்து ஆரம்பிப்போம். தள்ளுங்க. இங்கால தாளிப்புக்கு, இங்கால வந்து உருளைக்கிழங்கு குழம்புக்கு ஆரம்பிக்கலாமா? தக்கி தக்கி என்னது வருது?
ம்
ஐயோ கரண்டியா விட அம்மா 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 வந்து ரத்த புற மாறி மாறி அம்மா அம்மான்னு 30 தரம் கூப்பிடுறதுக்கு. கரண்டி கரண்டி
என்ன சட்டி சூடாயிட்டோ?
சட்டி சூடாக இல்லை
அப்போ
பாருங்க, தண்ணி இருக்கும் இல்லையா?
இல்லை.
இப்போ இதை தாளிப்புக்கு நாங்கள் வந்து நெய் விடுவோம். எங்களுக்கு வந்து சமையல்கார அண்ணா சொல்லி தந்தவர். சரியா? நெய் கொஞ்சம் விட்டு
ம்
இன்னைக்கு சமையலை சாப்பிட்டுட்டு சொல்லுங்க சமைக்கலாமான்ட்டு, நான் சமைக்க போகலாமான்னு. எண்ணெய் விட்டு இது வந்து தாளிப்பு கொதிக்கட்டும் நல்லா.
ம் என்னால
சட்டி சூடாகட்டும், சூடாகட்டும். இது தாளிக்கிறது கரண்டி இல்லையா மாமாண்டு? பெரிய கரண்டி. ஆ எது சொல்லுங்க கதைங்க.
ஏன் இந்த தாளிப்போ?
இது கடைசியா கறிகள் தாளிச்சிட்டு போடுறது,
அது கரியல்,
அதை கடைசியாக தாளிக்கலாம் தானே. ஆரம்ப கருப்பை இதை மவிய விடுங்களேன்.
அது முதலாவதாக தான் அதை செய்யணுமா
அது முதலாதான் செய்யும். இல்ல உங்களுக்கு தெரியாது.
இல்லையா வண்டி? என்னென்னா ஒவ்வொரு கறி வைக்க அதை கொட்டி கொட்டி அங்கே வச்சு விடுறது, அப்போ தான் அது டேஸ்ட்டாக வரும்.
கொட்டி கொட்டி கொண்டே வர்றது.
என்னது இது?
இது உள்ளி சரியா?
ம் இது ஒரு புது ஐட்டம் ஒன்று பாருங்கண்டி.
சொல்லிருக்க மாட்டேங்க பாருங்க.
நீங்கள் கடைசியாக செய்கிறது சரி முதலாக தான் செய்வா.
சரி
வேறு என்ன போடுறது? செத்தல் செத்தல் மிளகா என்ன?
சொல்லுங்க பாப்போம்.
எண்ணெய். ஆ போகணும் போகணும் போகணும்.
கடுகு கடுகு போடுறவன்,
அடுத்தது
வெந்தயம்.
போடுங்க போடுங்க. வெங்காயம், சீரகம்,
வெங்காயம்.
பச்சை மிளகாய் மாமா கருவேப்பிலை இருக்கா அதில்?
இஞ்சி
ஆ நினைக்கிறேன். புள்ளியெல்லாம் போட்டு இதை நல்லா சாதிச்சுவோம்.
இஞ்சால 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 இஞ்சால
எங்கால அஞ்சால நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்க விட்டு செத்த மிளகா போதும்.
செத்தல்னா
செத்த மிளகா நிறைய நேரம் மணி நேரம் வாங்கினா கருகி சரியா?
அம்மா
ஓய் நல்லா வதங்க.
சட்டி எடுத்துன்னு வர.
இந்த உருளைக்கிழங்கு இதால் வாங்க செத்தல் போட்டுனாங்க காட்டையில் உங்களுக்கு. அப்படித்தான் மிஸ்டேக்குகள் வேறு நிறைய மிஸ்டேக்குகள். என்னன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறாலும் அங்கால இங்கால ஓடி பாஞ்சு பாஞ்சு வேலை செய்கிறபடியா நல்லா வதங்க.
ஒருத்த கட்ட வீடியோலயே காட்டிட்டு
ம்
சரியா?
ஓ ஓகே. இப்போ இது சரி இறக்குவோம். ரெண்டு கையாலே முறைக்கணும்.
தண்ணி தன்மை வரும்.
ம் சரி, தக்காளி பழத்தை போகணும்.
தக்காளி பழம் போட்டாச்சு.
ம் ஆ வீட்டுக்கு போயிட்டு இருக்கா எடுங்கப்பா.
தக்காளி பழத்தை போட்டோம்.
ஓ
தூள் போடுறோம்.
இல்லை
ஒன்று என்ன கரண்டியில் போடுறீங்கன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது பெரிய சமையலுக்கு நாங்கள்
கரண்டி தான் இது.
கரண்டி போடுறதில்ல, ஒரு கிலோ தூளையும் அப்படியே போடுறது தானே.
இட்பால் வர்றோம்.
வேணாம் வேணாம். இதை தான் புதுசாக செய்கிறேன். பல பேருக்கு எனி எனி பழகிடும்.
இப்போ மரவள்ளிக்கிழங்கு அடுப்பில் வச்சிருக்கிற மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய்.
ஐயோ சொல்லுங்க.
உப்பு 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 உப்பு.
இப்போ உப்பு போட்டிருக்கிறோம்.
ம் ம்
கணக்காக வருமே காணாட்டி பார்த்து போடலாம், கூடனா ஒன்றும் செய்யலை. கருவேக்கணும் பைத்தங்காய் கருவே இருக்கு.
பைத்தங்காய் கறி பருப்பு பைத்தங்காய் மட்டும்தான் வேணும்.
நீ பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டுருக்குண்ணே.
அப்போ காணுமா?
ஓகே, இப்போ வந்து நாங்கள் புளி விடுவோம்.
ஆ ஆ தக்காளி பழம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து வத்தி பாருங்க, குழம்பு நல்லா வந்து வத்தி வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதை இறக்குவோம். ஓகே, உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. அடுத்த இது இந்த அடுப்பில் வந்து பைத்தங்காய் வைப்போம். ஓகே ஓகே வசந்தியா இறக்குங்க. என்னென்னு சொன்னால் கூட பெரிய சட்டியை நாங்கள் தூக்க மாட்டோம் மண்டபடியாக அப்படியே அள்ளி அள்ளி விடுறோம். உங்களுக்கு சொல்லியிருந்தீங்க போன முறை சுட சுட வந்து பிளாஸ்டிக்கில் போடாதீங்கன்றபடியாக நாங்கள் இந்த முறை பிளாஸ்டிக் பாவிக்கல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் வந்து இந்த தாளிப்பு போடுவோம். ஓகே, எண்ணெய் விடுவோம். இப்போ பைத்தங்காய் கறிக்கு பைத்தங்காய் பிரட்டலுக்கு விடுங்க விடுங்க.
கடுகு, உள்ளி, இஞ்சி, வெந்தயம், வெங்காயம்,
தாச்சி
உப்பு தூள் போடுவோம்.
கொஞ்சம் தூள் போடுவோம். வெள்ளைக்கறியும் இல்லை குழம்பும் இல்லை, ரெண்டும் கலந்து.
அள்ளி தான் போட போகிறோம். சரியா?
இப்போ வதங்கிட்டு இப்போ பைத்தங்காய் போடும்.
தண்ணி கிடக்கு கொஞ்சம்.
அடிச்சு வைக்கலாம்.
ம்
கரப்பிட்டோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி ஐயோ, வடிச்சு வச்சிருக்கலாம்.
ம் ஓகே.
சொல்லுக்குள்ள ஏதோ போயிட்டு.
கொஞ்சம் பால் விட்டுனாங்க. இந்த கொஞ்சம்
இப்போ பருப்பு அவிய விடுவோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து எங்களுடைய பூசணிக்காய் கறி ரெடியாக இருக்குது. இது தாளிப்பு கொட்டுவோம். சரியா? இந்தியாவில் பருப்பு அவியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பைத்தங்காய் பருப்பு கறி வந்து அலுவலம் முடிஞ்சது. வெங்காய சம்பல் போட்டால் சரி. அடுத்து வந்து அப்பளம் மிளகா பொரிச்சு பாயசம் காய்ச்சினா சமையல் ரெடி. ஓகே, இப்போ பைத்தங்காய்க்கு நாங்கள் தூள் போட்டு பட்டர் தூள் போட்டு என்ன கொஞ்சம் போடலாம் போல. மற்றது கொஞ்சம் பாலை விட்டு இது கொஞ்சம் பிளேட்டுங்க பார்ப்பேன். தூள் வேணாம், தூள் கொஞ்சம் போடலாம் போல. தூள் போடுவோம். கட்டுறதுக்கான தூள் போடுவோம் கொஞ்சம். அப்படியே ஒரு சொட்டு பாலும் விட்டா புளி. பைத்தங்காய் இதுலேயே கொஞ்சம் அப்படியே அவிஞ்சி வதங்கி வரட்டும்.
புரியுது. முழு பையன் உப்பிலும் புளியிலும் சொட்டு பாலிலும் கட்டத்தூள் போட்டு தானே இருக்கு. நல்ல உரைப்பா இருக்கும். பார்க்க எப்படி இருக்குது அந்த நிலை.
இப்போ பருப்பு அவிஞ்சிட்டு பருப்புக்கு வந்து இப்போ கொஞ்சம் ரெண்டாவது பால் விட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து முதல் பால் விடுவோம்.
சட்டி வேலை தானே?
ஓ, அப்போ சட்டியை இறக்குங்க பைத்தங்காய் அப்படி.
சட்டி வேலை தானே? வாங்க அண்டி, அதால பிடிங்க.
அண்டி
அப்படியே இறக்காங்க, சட்டியோட இறக்கும். துணியா துணியா துணியா
அண்டி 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 தான். அங்க அங்க
அதான்.
துணியா.
அண்டியோட வேலையை பார்த்தீங்கன்னா சடார் புடார் வேலையை. ஓய்
இல்லை, ஒரு மட்டன் கட்டி
காலில் சுட்டுக்கிட்டாதான்
அரிசி அளவா உள்ள ஊற்றுங்க. மழை
சரி போருங்க.
காணுமா?
என்னது போருங்க
காணும் தானே?
என்ன ரெண்டு கறிக்கு தண்ணி இருக்காங்க.
தாளிப்ப. ரெண்டு கறிக்கு தானே, பருப்புக்கும் இதுக்கும் கொஞ்சம் போடுங்க.
அப்போ பருப்பு போடுங்க.
ஆ ஆ காணு காணு. ஓகே, இஞ்சால பருப்புக்கு முதல் பாலை விட்டு
சரி, வாழையில வெட்டணும் வேணா. அப்படிங்க வரேன், கொண்டு வைக்கிறேன்.
உள்ளி மிளகாயம் இதுக்குள்ள போடுவோம். என்ன உள்ளி மிளகாய் வந்து இடிச்சிடுவோம். என்ன
உள்ளி உள்ளி மிளகு குத்த இல்லையாப்பா?
ரக்கண்டு குத்திட்டு போடுவோம் இதை.
ஓடிய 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 ஓடிய
ஓகே, இப்போ
உள்ளி மிளகு போடுறோம் குத்தி.
ஓகே, இனி இங்கால அப்பளத்தை போயிட்டு அங்கால பாயாசத்தை வைக்க சரியா?
சரி,
ஓகே ஓகே, இப்போ தாளிப்பை போடுவேன். ஓகே, நெய் விட்டுருக்கேன் தானே, நெய்யில் சேமியா போட்டு தான் இருப்போம். என்னென்னா வேற சட்டியில் அப்படியா கறி சட்டிலேயே தான் நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா வடிவா கழுவி போட்டு
கறி சாப்பிட்டு ஆச்சு சரி வரையும் சொல்லுங்க.
எல்லாம் போட்டாச்சு, கொட்டு போனாச்சு.
அப்படியே ஒன்று போடு. கரண்டியல் வேணும்.
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் பாயாசத்துக்கு தண்ணி விடுவோம்.
சட்டியை நிமித்தி பாங்க.
2 கப் தண்ணி.
கப்பி பால் அதுக்கு ஊற்று, அதுக்கு ஊற்று.
இது வசந்தி அக்கா, பாயாசம் 1 கிலோன்னு போட்டால் எவ்வளோ வரும்?
இந்த சட்டி ஃபுல்லா வரும். ஏன் தண்ணி ஊத்துனீங்க?
தண்ணியில்
சட்டி ஃபுல்லாக வருமா? சட்டி ஃபுல்லாக வருமா?
ஓ
அவ அவ வித்தியாசமாக இருக்கா காய்ச்சிறா பாரு. அவ காய்ச்சிற பாயசத்தை காய்ச்சி சதரிசி வருது.
கொஞ்சம் குளிக்கணும்.
போடுங்க, விடுங்க பால்.
இப்போ பாலே எவ்வளோ விட்டால் சவ்வரிசி காய்ச்சி எவ்வளோ வரும்?
அது வேறு நீங்கள் காய இதானுங்க பால்.
இது மாதிரி அங்கேயும் இல்லை பால் இருக்கு.
அது கட்டிப்பால் தான் இருக்கு.
இது கொதிக்கட்டும் நல்லா.
ஆ
ஓகே, இப்போ இந்த பாலும் தண்ணியும் கொதிச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ள சவ்வரிசி போடுவோம். ஓகே, இது வந்து பெரிய நல்லா சவ்வரிசி அவிஞ்சு நல்லா வரட்டும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாயாசத்துக்கு வந்து நாங்கள் அந்த வறுத்து வச்ச நெய்யில் வறுத்து வச்ச சேமியாயம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முட்பால் விடுவோம். வசந்தியா இருந்தானே முட்பால் விட்டுட்டோம் தானே. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு பிளம் கச்சானால போடும் நெய்யோட. ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஏலக்காய் தூள் போடுவோம்.
நெத்திரண்டி எல்லாம் இருக்கு.
உங்களோட பாயாசம் ரெடி. பாயாசம் திறக்கும் பார்த்தீங்களா? ஓகே, எடுத்துட்டு வாங்க. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சரியாக 12:15 ஆகிட்டு வந்து சமையல் எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சுது. இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஆக்கள் வர விட்டு சாப்பாடு வந்து போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் எங்களோட வேலை சரி. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயுமே இந்த சமையல் வந்து இவ்வளோ வேகமாக முடிஞ்சது, எல்லாரும் சேர்ந்து செஞ்சு தர. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக ஒரு நல்ல விஷயம், இவ்வளோ பேருக்கு நாங்கள் சமைச்சு கொடுக்குறோன்றது உண்மையாக உங்களுக்கு தெரியும். முதல் வீடியோக்கள்லையும் சமையல் வீடியோ நான் சொல்லியிருப்பேன், எனக்கு சமைக்கிற விருப்பம் ஆர்வத்தோட வந்து செய்கிறேன்ட்டு. அதே மாதிரி உண்மையாக இன்றைக்கு சந்தோஷமா இருக்குது, இவ்வளோ நேரத்துக்கு சமைச்சு முடிஞ்சது, எல்லாம் செஞ்சு முடிஞ்சதுன்னு. அதே போல் வந்து சாப்பாடை கொடுத்து சந்தோஷமாக சாப்பாடை கொடுப்பேன். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.